Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஓட ஓட விரட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தமிழ் பெண், கணவனின் வெறிச்செயல். ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல்கள், சிஐடியில் முறைப்பாடு. இந்தியாவில் இருந்து வந்த யாழ் தம்பதிகள் கைது, காரணம் என்ன? பட்டதாரிகளை குறிவைத்து ஏமாற்றிய ஆசிரியை, விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். காதல் கைகூடாத காரணத்தால் உயிரை மாய்த்த பதின்ம வயது மாணவி. மகள் காதலனுடன் சென்றதால் தாய் விபரீத முடிவு, யாழில் துயரச் சம்பவம். செம்மணி புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு இந்தியா தொடர்ந்தும் அழுத்தம். மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்டப் பணிகளை இடைநிறுத்த உத்தரவு. இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள அச்ச நிலை, சைபர் தாக்குதலால் திணறும் இலங்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இரத்தினபுரியில் தேயிலை வெட்டும் கத்தியால் தன்னுடைய மனைவியின் கழுத்தை கணவன் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பரமசிவம் காளியம்மா என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாவார். அவர் இரத்தினபுரி தெல்வல பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவன் தேயிலையிலை வெட்டும் கத்தியுடன் வந்து அவரை வெட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் அவரை காப்பாற்ற முடியாமல் போனதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சந்தேக நபர் தற்போது தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் அவரின் சட்டத்தரணியான அகலங்க உத்வக்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இந்த வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது தலைவர்களை அவதூறுகளுக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் இருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினூடாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த கணவன் மற்றும் மனைவி நேற்றைய தினம் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இண்டிகோ விமானம் ஆர் இ பதினொன்று எழுபத்தேழு சென்னையில் இருந்து யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்த விமானத்தில் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். குறித்த தம்பதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தலைமன்னாரில் இருந்து இந்தியாவுக்கு படகு மூலம் பயணம் செய்து தமிழ்நாட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தங்கியிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு நிலையில் விமானம் மூலம் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி இருபத்தி மூன்று பட்டதாரிகளிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு பாடசாலை ஆசிரியையும் அவரின் கணவரையும் கைது செய்துள்ளதாக ரத்தினபுரி போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்குரிய ஆசிரியர் எகலியகொட புறநகர் பகுதியிலுள்ள ஒரு பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சில காலத்திற்கு முன்னர் ஒரு அரசியல்வாதியுடன் நெருக்கமாக இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். அந்த காலகட்டத்தில் சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி பட்டதாரிகளிடம் பல லட்சம் ரூபாய் பெற்று வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மொனராகலையில் காதல் கைகூடாத காரணத்தால் பதின்ம வயது மாணவியொருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நக்கல்ல பதினாறாவது மைல்கல் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியான பதிமூன்று வயது சிறுமியின் தாயார் சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் குடும்பத்தை விட்டு சென்றார். இந்நிலையில் சிறுமி தன்னுடைய பாட்டி மற்றும் தந்தையுடன் வசித்து வந்த நிலையில் மாணவி அந்த பகுதியில் இளைஞர் ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டார். அந்த இளைஞன் மாணவிக்கு தொலைபேசி ஒன்றை பரிசளித்தார். இந்த விவகாரம் தந்தைக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் தன்னுடைய மகளை எச்சரித்ததோடு கை தொலைபேசியை பிடுங்கி உடைத்துள்ளார். இதனால் மனவிரக்தியடைந்த மாணவி பாட்டியுடன் வீட்டில் தனியாக இருந்த போது படிப்பதாக கூறி அறையின் கதவை மூடிக்கொண்டார். நீண்ட நேரமாகியும் பேத்தி வெளியே வராமையால் அச்சமடைந்த பாட்டி கதவை தட்டியுள்ளார். கதவை திறக்காத காரணத்தால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே பார்த்த பொழுது அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் மாணவி கிடந்துள்ளார். அயலவர்களின் உதவியுடன் சிறுமியை மீட்டு உடனடியாக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் எழுதிய கடிதம் ஒன்றும் அறையிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகள் காதலனுடன் தலைமறைவாகிய விரக்தியில் பெண்ணொருவர் நஞ்சருந்தி மரணமடைந்துள்ள சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் வங்கி ஒன்றில் துப்புரவு பணியாளராக வேலை செய்யும் பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த தனியார் வங்கி அலுவலக வளாகத்தில் நஞ்சருந்தி மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மரணமடைந்த பெண்ணின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தின் கீழ் சபையின் செயலாளர் நாயகத்துக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஆறாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து உரையாற்றுவதற்கான அனுமதியை நான் கோருகின்றேன். எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டால் பின்வரும் விடயங்கள் குறித்து நான் பேசுவேன். இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியில் சமீபத்தில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறித்து தமிழ்நாட்டின் வேதனையை தெரிவிப்பதற்காக நான் இங்கு உரையாற்றுகின்றேன். மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் இலங்கையின் தமிழ் சமூகத்தின் நீண்ட கால காயங்களை மீண்டும் கிளறியுள்ளது. இவற்றில் சில மோதல்களின் போது பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் மனித எச்சங்கள் என்று கருதப்படுவதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இன்று விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல்வேறு தரப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்பொழுது மன்னார் காற்றாலை மின்திட்டத்தால் மன்னார் மாவட்ட மனித மற்றும் இயற்கை வானிடங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. திட்டத்தின் ஆரம்ப பணிகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை மன்னார் மாவட்ட சிவில் பிரஜைகள் இதன்போது எடுத்துரைத்தனர். காற்றாலை மின்திட்டம் குறித்து சகல தரப்பினருடன் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கும் அதுவரை இந்த திட்டப்பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதியுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கு இதன்போது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மின் திட்டப் பணிகளுக்கான பொருத்தல் உபகரணங்களை தீவுக்குள் கொண்டு செல்லாமல் அவற்றை பிறிதொரு இடத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு இதன்பொழுது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீது பாரிய சைபர் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கெஸ்பர்கி நிறுவனத்தால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக ஆக்ரோஷமான அச்சுறுத்தல் நிலவும் நாடுகளில் இலங்கையும் ஒன்றாக பெயரிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சைட் பாயிண்டர் என்ற சைபர் தாக்குதல் குழுவின் அச்சுறுத்தல் நிலவுவதாகவும் இதில் இலங்கை ஒரு முக்கிய இலக்குகளில் ஒன்றாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள இலங்கை உட்பட பல நாடுகளை இலக்காக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச ரகசியங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இலக்கு வைத்து இந்த குழுக்கள் சைபர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பங்களாதேஷ், கம்போடியா, வியட்நாம், சீனா, இந்தியா, மாலத்தீவு, நேபாளம், மியன்மார், இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல்கள் மூலம் சைபர் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சைபர் தாக்குதல்கள் தகவல்களை திரட்டும் நோக்கிலானது அல்ல என்றும் புவிசார் அரசியல் காரணிகளையும் அரச ரகசியங்களையும் கைப்பற்ற நோக்கில் மேற்கொள்ளப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.